நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Arasu Tv.
திண்டிவனம் காவல் நிலையத்தில் மூத்த வழக்கறிஞரை அவமதித்த உதவி ஆய்வாளர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஐம்பதுக்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் காவல் நிலையத்தில் புகார் மனு. திண்டிவனம் ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதி காவல் நிலையத்தில் மூத்த வழக்கறிஞரை அவமதித்த உதவி ஆய்வாளர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு புகார் மனு அளித்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திண்டிவனம் ஜெயபுரம் மூன்றாவது தெருவை சேர்ந்தவர் வழக்கறிஞர் அசோகன். இவர் கடந்த இருபத்தொன்றாம் தேதி அன்று திண்டிவனம் காவல் நிலையத்திற்கு சென்றபோது காவல் நிலையத்தில் உதவி ஆய்வாளர்கள் ஒருமையில் பேசியதாக கூறி நேற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் திண்டிவனம் காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு புகார் மனு அளித்தனர். அந்த மனுவில் இருபத்தொன்றாம் தேதி காவலை காவல் உதவி ஆய்வாளர் பாபு என்பவர் இந்திரா காந்தி பேருந்து நிலையம் அருகே உள்ள வேன் ஸ்டாண்டுக்கு சென்று அங்கிருந்த ஓட்டுநர்களை ஒருமையில் பேசி உங்கள் மீது வழக்கு போடுவேன் என்று மிரட்டியுள்ளார். இதனை வேன் ஸ்டாண்ட் சங்க சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் அசோகனிடம் ஓட்டுநர்கள் தெரிவித்துள்ளனர். இதனால் காவல் நிலையம் சென்ற வழக்கறிஞர் அசோகன் உதவி ஆய்வாளர் பாபுவை சந்தித்து பேசியதாகவும், அப்போது அங்கு வந்த உதவி ஆய்வாளர் சுதன் என்ன இங்க கூட்டம், எல்லாரும் வெளியில செல்லுங்க, இல்லைன்னா உங்க எல்லார் மீதும் வழக்கு போட்டு ரிமாண்ட் செஞ்சிடுவேன் அப்படின்ட்டு அச்சுறுத்தி மிரட்டியுள்ளார்.
அப்படியா இருந்தோம் தான் நாங்களும் பொறுக்கி தான், நாங்களும் எல்லா பேர் எடுத்து தான் வந்துக்கிறோம். இந்த மாதிரி ஆயிரத்தெட்டு ஜெயிலையும் பார்த்து தான் வந்துக்கிறேன். நீ ஒரு தடவை போனாலும் உன் சட்டம் இருக்காது. நான் ஆயிரத்தெட்டு தடவை ஜெயிலுக்கு போனாலும் திருப்பி கருப்பு கோட்டு மாட்டிக்குவேன்.
மாணிக்கவர் தான் சொல்லுவார், ஏய் எங்க இருக்க கூப்பிட்டு திட்டி இருக்கார் போலீஸ், என்னை காப்பாத்துறதே அந்த வக்கீல் தான், உனக்கு ப்ரொமோஷன் வாங்கி கொடுக்கறதுக்கு
நான் யாரும் தெரியல.
எடுக்க மாட்டாரு. அனுபவம் இல்லாம சொல்லணும். நீங்க எவ்வளவு சீனியர் நீங்க? நீங்க இப்ப புதுசா வந்து இந்த எஸ்எஸ்ஐ அடிக்கிறது இப்ப எவ்வளவு கஷ்டப்பட்டு வந்திருப்பீங்க. அவர் வந்து என்ன
என்னன்னு தெரியுமா?
பெரிய ஆளுக்கா நான் நான் இதெல்லாம் பேசல.
இல்ல, யாரும் அந்த பேர் சொல்லலையே. அந்த மாதிரி யாரும் யாரும் பேரு நீங்க ஏன் சொல்றீங்க?
என்ன அவர் கேட்கிறாரு, என்ன பெரிய ஆளா? அப்புறம் தான் நான் கேட்டேன், நீ தாதாவா, நீ என்ன தாதாவான்னு. நான் தமாஷா சொல்றேன், சண்டை போட தான் வந்தேன். சண்டை தான் போட போறான், ரிமாண்ட் பண்ணணும் இல்லையா போறேன்னு. இதெல்லாம் தேவையில்லாத ஒரு வார்த்தை. அதாவது நாங்கள் சண்டை போடுறதுக்கு வக்கீல் படிக்கிறோம். ஒரு பாதிக்கப்பட்டவங்க சொல்றாங்கன்றது உங்ககிட்ட வந்து தன்மையா பேசிட்டு போறோம் மேடம். நான் ஒன்றும் சண்டை போடல, அராஜகம் பண்ணல, வல்கரா பேசல. தேவையில்லாம இதுல சுதன் வந்து தலையிட்டு ஒரு பெரிய கலவரத்தையே உண்டு பண்ணிருக்காங்க.
போன ஆ போன நீ போன பேசி
போனை வைங்க. கட் பண்ணுங்க.
நம்ம பேசிக்கலாம். வீடியோ வீடியோ சாப்பிட்டீங்களா மேடம்?
ஓகேவா?
ஒரு போலீஸ் அட்வொகேட் நல்ல ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்பாக தான் இருப்பாங்க. யாரும் திண்டிவனம் அட்வொகேட் அதெல்லாம் ஒண்ணு இல்லை மேடம். மேடம் ஒண்ணு இல்லை.